நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு தாள் ஒன்று. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு second grade teachers appointment exam இந்த தேர்விற்கான டிஆர்பியினுடைய முக்கிய தகவலை பற்றி தான் இந்த வீடியோல நம்ம காண இருக்கிறோம். ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் இடைநிலை ஆசிரியர்கள் தாள் ஒன்றுக்கான தேர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான டிஆர்பியினுடைய முதல் அறிவிப்பாக பிப்ரவரி ஒன்பதாம் தேதி நோட்டிபிகேஷன் கொடுக்கப்பட்டு ஆன்லைன் விண்ணப்பங்களானது மார்ச் பதினைந்தாம் தேதி மாலை ஐந்து மணி வரைக்கும் சொல்லி கால அவகாசம் கொடுத்திருந்தாங்க. சோ அந்த கால அவகாசத்தை வந்து பாத்தீங்கன்னா நீடிச்சு பதினைந்தாம் தேதிங்கிறத மார்ச் இருபதாம் தேதி மாலை ஐந்து மணி வரைக்கும் என்ன செஞ்சிருந்தாங்க, நீடிச்சிருந்தாங்க. சோ அப்ப நேற்று மாலை ஐந்து மணியோட செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் அப்பாயின்மெண்ட் எக்ஸாமிற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்களுக்கான ஆன்லைன் விண்ணப்பமானது முடிஞ்சிருச்சு. தற்பொழுது நீங்கள் கொடுத்துள்ள அந்த விண்ணப்பத்துல இணைய வழியாக நம்ம விண்ணப்பம் செய்ததுல ஏதேனும் திருத்தம் செய்ய வேண்டியது இருப்பின் எடிட் ஆப்ஷனுக்கான டேட் ஆனது இன்று, நாளை, நாளை மறுநாள் சொல்லி மூன்று நாட்கள், அதாவது மார்ச் இருபத்தி ஓராம் தேதி முதல் மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி மாலை ஐந்து மணி வரைக்கும் விண்ணப்பத்தை திருத்திக் கொள்வதற்காக தேர்வு வாரியத்தினுடைய இணையதளத்துல வழிவகையானது செஞ்சிருக்காங்க. அப்ப ஆன்லைன் அப்ளிகேஷன் இனி யாருமே கொடுக்க முடியாது. அப்ளிகேஷனோட டேட் முடிஞ்சிருச்சு. நம்ம அப்ளிகேஷன் கொடுத்திருக்கிறவங்க எடிட் ஆப்ஷனை பயன்படுத்தி நீங்க என்ன செஞ்சுக்கலாம், ஏதேனும் திருத்த இருக்கிற பட்சத்துல ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. மூன்று நாட்கள் தான் கொடுத்திருக்காங்க. அப்ப இந்த எடிட் ஆப்ஷன்ல என்ன பண்ண முடியும், விண்ணப்பதாரர்கள் திருத்தங்கள் எடிட் ஆப்ஷன் செய்யும் பொழுது என்னென்ன வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும், அதுதான் வந்து பாத்தீங்கன்னா TRB வந்து பாத்தீங்கன்னா முக்கிய தகவலாக சொல்லியிருக்கக்கூடியது. இணைய வழி விண்ணப்பத்தை சமர்ப்பித்து தேர்வு தேர்வு கட்டணம் செலுத்திய விண்ணப்பதாரர்கள் மட்டும்தான் இந்த விண்ணப்பத்தை என்ன செய்ய முடியும், திருத்தி கொள்ள முடியும். இரண்டாவது, விண்ணப்பதாரர்கள் தங்களது விவரங்களை திருத்தம் செய்து புதுப்பித்தவுடன் ஒவ்வொரு பகுதியுமே நம்ம வந்து பாத்தீங்கன்னா விண்ணப்பிச்சதை எடிட் பண்ணியிருந்தோம்னா அதை என்ன செய்யணும், கடைசி பக்கத்து வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா முதல் பக்கத்துல இருந்து கடைசி பக்கத்து வரைக்கும் சப்மிட் பத்தானை அழுத்தி நம்ம என்ன செய்யணும், விண்ணப்பத்துல மாற்றம் செய்திருந்தா அதை உறுதி செய்ய வேண்டும். இல்லை என்றால் மாற்றங்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது. அப்ப நம்ம எதை எதை மாற்றம் செஞ்சிருக்கோம், முதல் பக்கத்துல இருந்து கடைசி பக்கம் வரைக்கும் என்ன செய்யணும், சப்மிட் ஆப்ஷனை யூஸ் பண்ணணும். கடைசியாக ஃபைனல் சப்மிட் பொத்தானை அழுத்தி உறுதி செய்யணும். அப்படி உறுதி செய்யப்படலைன்னா அவர்கள் ஏற்கனவே கொடுத்திருக்கக்கூடிய விண்ணப்ப விவரங்கள் தான் பரிசீலனை செய்யப்படும்.
விண்ணப்பதாரர்கள் மாற்றங்கள் செய்து விண்ணப்பத்தை சமர்ப்பித்த பிறகு அதுக்கு பிறகு எந்த ஒரு மாற்றத்தையும் செய்ய முடியாது. ஒரு தடவை மட்டும்தான் நம்ம என்ன செய்ய முடியும், எடிட் ஆப்ஷனை யூஸ் பண்ண முடியும். அப்ப என்னென்ன தவறுகள் இருக்கு எல்லாத்தையுமே ஒட்டு மொத்தமாக நம்ம பார்த்துட்டு அதுக்கு பிறகு போய் என்ன செய்யணும், எடிட் பண்ணணும். திருத்தங்கள் எடிட் ஆப்ஷன் மேற்கொள்ளும் விண்ணப்பதாரர் திருத்தம் மேற்கொள்ளும் குறிப்பிட்ட இடத்தில் உரிய திருத்தங்கள் மேற்கொண்ட பிறகு தொடர்ச்சியாக அடுத்த பகுதியை சரிபார்க்க வேண்டும். ஏனெனில் சில பகுதிகளில் திருத்தம் செய்யும் பொழுது மற்ற பகுதியில் மாற்றம் செய்ய வேண்டிய அவசியம் ஏற்படும். திருத்தம் எடிட் ஆப்ஷன் செய்த பின்னர் பிரிண்ட் ப்ரீவியூ பேஜ் சென்று அனைத்தும் சரியாக இருக்குதா ஆன்னு வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்யணும், டிஸ்கிளரேஷன் டிக்ளரேஷன் சரிங்களா, ஒப்புதல் அளித்த பின்னரே தங்களின் விண்ணப்பங்களானது ஏற்றுக்கொள்ளப்படும். விண்ணப்பதாரர்கள் தங்கள் விண்ணப்பத்தில் எந்த ஒரு மாற்றமும் செய்யப்படலைனா முந்தைய தரவுகள் தான் என்ன செய்ய முடியும், ஏற்றுக்கொள்ள முடியும். கைபேசி எண், அதே மாதிரி மின்னஞ்சல் முகவரி, இதை வந்து பாத்தீங்கன்னா மாற்றம் செய்ய முடியாது. அதே மாதிரி கம்யூனிட்டி மாற்றுத்திறனாளிகள் சார்ந்த விவரங்கள் இருந்துச்சுன்னா அந்த கட்டண தொகையில ஏற்படக்கூடிய மாற்றங்களுக்கு நம்ம என்ன செய்வோம், விண்ணப்பதாரர்கள் தான் பொறுப்பு, ரீஃபண்ட் கிடையாது. விண்ணப்ப கட்டண தொகையில் திருத்தம் செய்ய வேண்டியிருப்பின் கூடுதல் கட்டணம் செலுத்த வேண்டிய விண்ணப்பதாரர்கள் தேர்வுக்கான முழு கட்டணத்தை எழுச்சியில் செலுத்த வேண்டும். கட்டணத்தை செலுத்த வேண்டியிருந்தா செலுத்தணும், நம்ம எக்ஸ்ட்ரா செலுத்தி இருந்தோம்னா திருப்பி கொடுக்க மாட்டாங்க. சரிங்களா? விண்ணப்பத்தில் கட்டண தொகை திருத்தம் செய்யும் பொழுது குறைவான கட்டணம் செலுத்த வேண்டியிருப்பின் விண்ணப்பதாரர்கள் ஏற்கனவே செலுத்திய கட்டணத்தின் மீதி தொகை திருப்பி வழங்கப்பட மாட்டாது. சோ இனி வரும் காலங்களில் திருத்தம் தொடர்பான எந்தவித கோரிக்கைகளும் பரிசீலனை செய்யப்பட மாட்டாது என்று தெரிவிக்கப்படுகிறது என்று இந்த செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் அப்பாயின்மெண்ட் எக்ஸாமிற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்களுக்கு TRB விடுத்திருக்கக்கூடிய செய்தியாக நம்ம பார்க்கிறோம். இன்றுல இருந்து மூன்று நாட்கள், நாள் இன்று, நாளை, நாளை மறுநாள், மூன்று நாட்களுக்குள்ள நீங்க எடிட் ஆப்ஷனை பயன்படுத்தி மாற்றம் இருந்துச்சுன்னா எல்லாத்தையும் சரி பண்ணிக்கோங்க. அடுத்து உங்களுடைய கவனத்தை படிப்பு மேல செலுத்துங்க. கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு நான்கு மாதங்களுக்கு மேல இருக்கக்கூடிய ஒரு காலமானது கிடைச்சிருக்கு. வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்தி தங்களுக்கான அரசு பணியை பெற்றிட ஒவ்வொரு ஆசிரியர்களுமே உங்களுக்கான ஸ்டடி பிளானை உருவாக்கிக்கோங்க. நமது சுபிக்குழுவின் சார்பாக இதற்கான study material, question bank, test page நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இது போன்ற தகவலுக்கு சுபிக்குழுவுடன் இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.